ஃப்ரெண்ட்ஸ், கிரக பிரவேசத்துக்கு நம்மளோட ட்ரெஸ் கலெக்ஷன் பார்க்கலாமா? இந்த ட்ரெஸ் வந்து எனக்கு ரொம்ப ரொம்ப ஸ்பெஷலானது. அதாவது நம்மளுக்கு பிடிச்சவங்க நம்மளுக்கு ஒரு ட்ரெஸ் எடுத்து கொடுத்தா ஹாப்பியாக இருக்கும்ல, அது மாதிரி தான் இது எங்கள் வீட்டுக்கார் எனக்காக செலக்ட் பண்ணி எடுத்த ட்ரெஸ்ஸு. அதனால் வந்து இது ரொம்ப எனக்கு பிடிக்கும். இது வந்து ஸ்கர்ட்டில் மட்டும் கொஞ்சம் ஹெவி டிசைனு, மேலே போடுற அந்த ப்ளவுஸ் மாதிரி வருது. ஆனால் ப்ளவுஸ் மாதிரி வராது, கொஞ்சம் சட்டை மாதிரியே வந்து வந்துடுது. மேலே வந்து நெட்டு. ஸோ நம்ம அதை ஷாலாக கூட போட்டுக்கலாம். நான் இன்னும் கை எதையுமே வந்து இது பண்ணலை, ஸ்டிச் பண்ணலை, உங்களுக்கு காட்டிட்டு பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு இன்றைக்கி தான் வந்து விரித்து பார்த்தேன். ஸோ இது வந்து எடுத்தோமா. நெக்ஸ்ட்டு வந்து பார்த்தோம் அப்படின்னா இந்த லெஹங்கா இந்த மாதிரி வந்து எனக்கு போடுறது பிடிக்காது. ஏன்னா அது கொஞ்சம் கசகசன்னு இருக்கும்ல. ஸோ வந்து இதை போட்டோன்னே கழட்டிடுமா, இதை ஒரு நாள் ட்ரை பண்ணு, நம்ம ஃபோட்டோலாம் எடுக்க போகிறோம்ல, ஸோ மாற்றி மாற்றி போடு அப்படின்னு சொல்லிட்டு எனக்கு எடுத்து கொடுத்தாங்க. நெக்ஸ்ட்டு பார்த்தோன்னா சாரீக்கு போயிடலாம். சாரீ வந்து நான் இந்த தடவை எல்லோ போயிட்டேன். ஏன்னா எல்லோ வித் ப்ளூ வந்து போயாச்சு. நான் வந்து என்னோடய கல்யாண சாரியை வந்து வியர் பண்ணலான்னு இருக்கேன். அதை வந்து இப்போ உங்களுக்கு காட்ட மாட்டேன். கண்டிப்பாக வந்து பால் காய்ச்சி விலாகில் வந்து பாருங்கள், அது சூப்பராக இருக்கும், உங்களுக்கு எல்லாத்துக்குமே வந்து ரொம்ப பிடிக்கும். அது போக இப்போ நான் போட்டிருக்க சாரீ லெஹங்கா வித் இந்த ப்ளவுஸ், இந்த ப்ளவுஸ் வந்து மீஷோவில் தான் வந்து நான் ஆர்டர் பண்ணியிருந்தேன். குவாலிட்டி வந்து ரொம்ப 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 நல்லாயிருக்கு. 315 தான் நினைக்கிறேன், 350 ரூபா தான். உங்களுக்கு வந்து வேணும்னா எனக்கு கமெண்ட்ஸில் வந்து லிங்க்குன்னு கமெண்ட் பண்ணுங்கள். நான் உங்களுக்கு வந்து டிஎம் வந்து பண்ணி லிங்க் வந்து உங்களுக்கு சென்ட் பண்ணுறேன். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த சாரீ கலெக்ஷன் லெஹங்கா கலெக்ஷன் பிடிச்சிருக்கான்னு சொல்லிட்டு எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். எதை போட்டால் எனக்கு நல்லா இருக்கும்னு கமெண்ட் பண்ணுங்கள். Okay friends.